வணக்கம். உங்களுக்கான இந்த அலசலுக்கு வரவேற்கிறோம். நம்ம கிட்ட இப்போ alangudi somu எழுதின புத்தியை தீட்டு கவிதை இருக்கு. அதோட சில குறிப்புகளும் இருக்கு பாருங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண பாடப்புத்தக கவிதை மாதிரி தெரியலாம்.
ஆமா.
ஆனா கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சா நம்ம டெய்லி லைஃப்க்கும் நாம யோசிக்கிற முறைக்கும் இதுல சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு.
நிச்சயமா.
அறிவை எப்படி யூஸ் பண்றது, அப்புறம் இந்த அகம்பாவம், அதை ஏன் தவிர்க்கணும்னு எல்லாம் இது சொல்லுது. இதை நாம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா பார்க்கலாம். இதுல நிறைய ஆழமான கருத்துக்கள் இருக்கு.
கவிதையோட அந்த முதலடியே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குல்ல. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு.
ஆமா.
எவ்ளோ நேரடியா, ஆனா எவ்ளோ ஆழமா இருக்கு பாருங்க. வயலன்ஸை விட அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுன்னு சொல்றது கேட்க நல்லா இருக்கு.
சரிதான்.
ஆனா நிஜ வாழ்க்கையில அந்த கோபம் வரும்போது அப்போ இது ஞாபகம் வச்சுக்கிறது இருக்கே, அதுதான் பெரிய சேலஞ்ச். அந்த சூட்ல புத்தி வேலை செய்யுமா?
அது ஒரு பெரிய கேள்விதான். நிச்சயமா அது ஒரு சவால். அதனாலதான் கவிஞர் அடுத்த வரியிலே சொல்றார் பாருங்க, ஆத்திரம் கண்ணை மறைத்திடும்போது அறிவுக்கு வேலை கொடுன்னு. இது சும்மா ஒரு அட்வைஸ் மாதிரி இல்ல. இது வந்து ஒரு மனப்பயிற்சிக்கு வழிகாட்டுற மாதிரி. கோபங்கிறது ஒரு எமோஷனல் வேவ் தான், அது கண்ணை மறைக்கும். அப்ப நாம கொஞ்சம் நிதானமா நாம என்ன கத்துக்கிட்டோம், நம்ம பகுத்தறிவு என்ன சொல்லுதுன்னு யோசிக்கணும்னு அவர் சொல்றார்.
ஓஹோ.
வயலன்ஸை விட அறிவு தான் உண்மையான பலம்னு கவிஞர் நம்புறார். அது மட்டும் இல்லாம மன்னிக்கத் தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, அந்த வரியில பாருங்க, மன்னிப்போட அந்த உயரத்தை காட்டுறார்.
ஆனா இந்த மன்னிப்புங்கிற விஷயம் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிக்கி இல்லையா? எல்லா சிச்சுவேஷன்லயும் மன்னிக்க முடியுமா? இல்லனா மன்னிக்கிறது ஒரு வீக்னஸா கூட பார்க்க வாய்ப்பு இருக்கு. கவிதை இதை பத்தி என்ன சொல்லுது?
இது ஒரு நல்ல கேள்வி. கவிதை வந்து மன்னிப்ப ஒரு பிலசாபிக்கல் லெவல்ல தான் வைக்குது, மாணிக்க கோயில் மாதிரி.
சரி.
அது வந்து நடைமுறையில இருக்க சிக்கல்களை விட மன்னிக்கிற அந்த மனப்பான்மையோட பெருமைய, அதனால வர்ற ஒரு இன்னர் பீஸ், அதைத்தான் முன்னிறுத்துதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். மன்னிக்கிறவன் மனசு கோயில் மாதிரி உயர்வானதுன்னு சொல்லிட்டு அப்படியே விடல, மறந்தவன் வாழ்வு தடம், அதாவது ஒரு அடையாளமே இல்லாம போயிடும்னு சொல்றார். ஒரு வார்னிங் மாதிரி.
ஓஹோ, அப்படியா?
ஆமா. அப்புறம் கவிதையோட அழகுக்காக அந்த மோனை நயம், கத்தினை கண்ணியம், ஆத்திரம் அறிவுக்கு, இயைபு நயம், தீட்டு காட்டு, போது கொடு, இதெல்லாம் கூட சேர்த்திருக்காரு பாருங்க. அது கருத்துக்கு இன்னும் கொஞ்சம் வலு கொடுக்குது.
ஆக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி அறிவை யூஸ் பண்ணி மன்னிக்கிற ஸ்டேஜுக்கு வரணும்னா அதுக்கு ஒரு மெச்சூரிட்டி தேவைப்படுது.
கரெக்ட்.
அந்த மெச்சூரிட்டி கவிஞர் அடுத்து சொல்ற விஷயத்தோட, அதாவது அகம்பாவம் இல்லாம இருக்கிறதோட ரொம்ப கனெக்டடுன்னு தோணுது.
கரெக்டா சொன்னீங்க.
இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதை எண்ணிப்பாரு தெளிவாகும். இந்த வரிகள் வந்து நேரடியா நம்ம கிட்ட பேசுற மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமா.
அகம்பாவம்னா செருக்கு, அது வந்து அறிவுக்கு முதல் எதிரி. நாம இங்க பெர்மனண்டா இருக்க போறது இல்லைங்கிற அந்த உண்மைய உணரும் போது அந்த ஈகோ, அந்த செருக்கு தானா குறையும்.
சரிதான்.
அந்த ஒரு பணிவு தான் உண்மையான தெளிவு குடுக்கும்னு கவிஞர் சொல்றார். அகம்பாவத்தாலே எந்த லாபமும் இல்ல, அதை யோசிச்சாலே லைஃப் கிளியர் ஆகுங்கிறது எவ்வளவு ஒரு பிராக்டிக்கலான உண்மை.
அப்போ வாழ்க்கையோட அந்த நிலையாமை, அதாவது எம்பர்மனன்ஸ், அதை புரிஞ்சுக்கிறது ஒரு வகையில நமக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்குதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா.
தேவையில்லாத ஈகோ, போட்டி இதையெல்லாம் தாண்டி பார்க்க வைக்குதா?
மிகச் சரியா சொன்னீங்க. நிலையாமைய உணர்றது வந்து துக்கப்படுறதுக்காக இல்ல. அதுக்கு பதிலா தேவையில்லாத பாரங்களை எல்லாம் இறக்கி வச்சுட்டு எது நிஜமா முக்கியம்னு ஃபோக்கஸ் பண்ணத்தான். அந்த பணிவு மனசுக்குள்ள வரும்போதுதான் மத்தவங்க சொல்றதையும் கேக்குற மனநிலை வரும். புத்திய தீட்டுறதுக்கும் அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ஆக மொத்தம் பார்த்தா இந்த கவிதை வன்முறையை தவிர்த்து அறிவை யூஸ் பண்ண சொல்லுது, எமோஷன்ஸை மேனேஜ் பண்ண சொல்லுது, மன்னிக்கிற தன்மையும் பணிவையும் வளர்த்துக்க சொல்லுது.
ஆமா.
இது ஏதோ பழைய காலத்து நீதிக்கதை மாதிரி இல்லாம இன்னைக்கும் நம்ம காலத்துக்கும் ரொம்ப ரெலவெண்டா இருக்கிற விஷயங்களா இருக்கு. இதுல இருந்து நீங்க எதை ரொம்ப முக்கியமான விஷயமா எடுத்துக்கிறீங்க?
இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனாலும் பகுத்தறிவோட அந்த இம்பார்ட்டன்ஸ், அப்புறம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துற அந்த அவசியம், இதெல்லாம் எப்போதுமே தேவைப்படுற விஷயங்கள்.
சரி.
அதே மாதிரி அகம்பாவம் இல்லாம பணிவோட இருக்கிறது. இத வெறும் பாட்டா மட்டும் பார்க்காம ஒரு இண்டிவிஜுவல் தன்னைத்தானே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு கைடுன்னு கூட சொல்லலாம். கவிதை எழுதின காலம் வேறையா இருக்கலாம், ஆனா அதை சொல்ற மெசேஜுக்கு இன்னைக்கும் அதே பவர் இருக்கு.
உண்மைதான்.
உங்களுக்காக கடைசியா ஒரு சின்ன சிந்தனை தூண்டல். புத்தியை தீட்டுன்னு கவிஞர் சொன்னார் இல்லையா?
ஆமா.
ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான உலகம், கவனச்சிதறல்கள் எவ்ளோ அதிகமா இருக்கு பாருங்க. தினம் தினம் புதுசு புதுசா தகவல்கள் வந்து கொட்டுது. இதுல எது சரி எது தப்புன்னு பகுத்து பாக்குற திறனை, அதாவது நம்ம புத்திய நாம எப்படி தொடர்ந்து ஷார்ப்பா வச்சுக்கிறது?
நல்ல கேள்வி.
சும்மா இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்றது மட்டும் இல்லாம அதை எப்படி அறிவா மாத்திக்கிறது, நாலேஜை எப்படி கன்வெர்ட் பண்றது, இதை நீங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். நன்றி.
நன்றி.